வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை நான் உங்கள் INBA. இன்று தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்திதான் திருப்பரம் குன்றத்தில் தீப ஒளி ஏற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதும் அதற்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளும் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அங்கு கலவரமான ஒரு நிலைமையும் நீதிமன்றம் தலையிட்டு இதில் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பும் அந்த நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்ததாக காவல்துறை மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ச்சியான ஒரு பரபரப்பை மையப்படுத்திய ஒரு களமாக திருப்பரங்குன்றம் மாறியிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே திட்டமிட்டு ஒரு மதக்கலவரம் உருவாக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்விகள் ஒருபுறம் எழும்புகின்றன. அல்லது நீதிமன்றத்தை அவமதிப்பதின் மூலம் இந்த பிரச்சனையை வேறொரு திசைக்கு திருப்புவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி இன்னொரு புறம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துகளோடு தான் பயணிக்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். திருப்பரங்குன்றம், இந்த திருப்பரங்குன்றத்திற்கு புராணம் சார்ந்து பல முக்கிய தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி அல்லது இந்த திருப்பரங்குன்றத்தின் பெருமைகளை மையப்படுத்தி நக்கீரர், பாம்பன் சாமிகள், சுந்தரனார், மாணிக்க வாசகர் போன்றவர்களெல்லாம் தங்களுடைய பாடல்கள் மூலம் அதன் பெருமையை குறிப்பிட்டிருக்கிறார்கள். முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம் என்பதுதான் பதிவு. இந்த திருப்பரங்குன்றம் சப்தகிரி மலை என்று அழைக்கப்பட்டதாகவும், சப்தகிரி மலை என்பது சிவனுடைய சிவன் அங்கு குன்றாக வீற்றிருந்தார் என்பதுதான் பதிவு. ஆனால் சிவனுடைய செயல்பாடுகளை விட முருகருடைய செயல்பாடுகள் பேசுபடு பொருளாக மாறிய காரணத்தினால் இந்த பகுதி திருப்பரங்குன்றம் என்று முருகனுடைய ஒரு திருத்தலமாக மாறிவிட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த திருப்பரங்குன்றத்தில் தான் தன்னுடைய தாயாரிடம் மந்திரங்களை முருகன் கற்றிருக்கிறார். அப்படி கற்றபொழுது ஒரு குருவை வைக்காமல் எப்படி மந்திரத்தை கற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி வருகின்ற பொழுது சிவன் தனக்கு குருவாக வரவேண்டும் என்பதை மையப்படுத்தி ஒரு தவ வேண்டலை முருகன் மேற்கொண்ட இடம்தான் திருப்பரங்குன்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த திருப்பரங்குன்றத்தில் மலையின் உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது அந்த இந்து மதத்தை சார்ந்த முக்கியமான ஒரு சிலருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் நூற்றி ஐந்து வருடங்களாக மக மர அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த தீப கோபுரத்தில் தீபங்கள் ஏற்றப்படவில்லை என்பது ஒரு பதிவாக இருக்கின்றது. காரணம், இந்த மலையிலே வேறு இரண்டு திருத்தலங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த இரண்டு திருத்தலங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் மலையில் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்திருக்கிறது என்பதும், நூற்றி ஐந்து வருடங்களாக அவைகள் அங்கு ஏற்றப்படவில்லை என்பதும், கோயிலின் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில்தான் அந்த தீபம் ஏற்றப்பட்டது என்பதும் ஒரு சாராரால் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. இந்த நூற்றி ஐந்து வருடங்களாக ஏற்றப்படாமல், மலையின் மீது ஏற்றப்படாமல் இருந்த தீபம் சார்ந்த விடயத்தை இப்பொழுது கையில் எடுத்துக்கொண்டு மலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற திட்டத்தை ஏன் கையில் எடுக்கிறார்கள் என்கின்ற விமர்சனம் ஒருபுறம் இருக்கின்றது. இந்த சூழலில் நாங்கள் மலையில் தீபம் ஏற்றுவோம் என்பதை மையப்படுத்தி இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அந்த மலையில் தீபம் ஏற்றுவதற்கான ஒரு அனுமதியை கொடுக்கிறார். அதற்கான ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொடுக்கிறார். இந்த நேரத்திற்குள் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் சார்பில் எடுத்து வைத்த கருத்து. அங்கு நீ அந்த தீபத்தை ஏற்றுவதற்கான ஒரு களத்தோடு நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் அதற்கான களங்களை எடுக்கிறார்கள். அப்படி எடுக்கக்கூடிய சூழலில் காவல்துறை யாருக்கும் அனுமதி இல்லை என்று மறுத்து விடுகிறது. உடனடியாக அந்த இந்து பக்தர்களை சார்ந்தவர்கள் போராட்டங்களை கையில் எடுக்கிறார்கள். போராட்டங்கள் ஒருபுறம் கையில் எடுக்கக்கூடிய சூழலில் இந்து அமைப்பை சார்ந்த ஒருவர் வழக்கு ஒன்றை தொடுக்கிறார். அதாவது நீதிமன்ற அவமதிப்பு. காவல்துறை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை மீறி நீதிமன்றத்தின் அவமதிப்பு செய்துவிட்டது என்பதை மையப்படுத்திய ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்பு வருகின்ற, நீதியரசர் சி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்பு வருகின்றது. அவர் உடனடியாக அவர் நீங்கள் சிஆர்பி படையுடன் நீங்கள் அந்த மலைக்கு பத்து பேர் சென்று தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அதன் அடிப்படையில் இந்து அமைப்பினரை சார்ந்தவர்கள் சிஆர்பி அந்த படையினரோடு அவர்கள் பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்காக மலைக்கு ஏறுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் காவல்துறை யாரையும் அனுமதிக்க முடியாது என்று மறுத்து விடுகிறது. உடனடியாக அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு என்கின்ற அடிப்படையிலும் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்கின்ற அடிப்படையிலும் போராட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. காவல்துறை போராட்டக்காரர்களை கைது செய்து அழைத்து கொண்டு போகிறது. இந்த சூழலில் இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றம் வருகிறது.
நீதியரசர் ஜெயச்சந்திரன், நீதியரசர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் இந்த வழக்கு வருகின்றது. இந்த வழக்கில் தமிழக அரசு சார்பில் அவர்கள் தங்கள் நியாயங்களை எடுத்து வைத்து வாதாடுகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு என்கின்ற அடிப்படையில் அவர்கள் வாதத்தை எடுத்து வைத்தார்கள். இதன் அடிப்படையில் இந்த இரண்டு நீதியரசர்களும் இணைந்து கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவில் அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும். சி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த வழி அந்த குறிப்பிட்ட நடைமுறை கடைபிடிக்கப்பட வேண்டும். காவல்துறை நீதிமன்றத்தை அவமதித்திருக்கக்கூடிய காரணத்தினால் காவல்துறை ஆணையர் உடனடியாக நீதியரசரிடம் சரணடைய நீதியரசரிடம் ஆஜராகி விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றார். இதன் அடிப்படையில் காவல்துறை ஆணையர் காணொலி மூலம் நீதியரசரிடம் அவர் ஆஜராகி விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இந்து இந்து மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை தவிர காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பிற கட்சிகளை சார்ந்த பலர் இது ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் இதை ஒரு காரணமாக வைத்து இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அயோத்தியில் என்ன நடந்ததோ அது தமிழகத்திலும் நடைபெற வேண்டும் என்கின்ற வேகத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தமிழக அரசின் மீது திரும்பி இருக்கிறது என்பதாகத்தான் வருகின்ற செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் அமைதி நிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் மதம் சார்ந்த ஒரு பரபரப்பு பற்றி கொள்ள தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் INBA.